Welcome to Sasi media. இன்னைக்கு இந்த வீடியோவில் இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வைல்ட் கார்டு உள்ளே வரப்போகிறாங்க அப்படிங்கிறது தெரியும். இந்த வைல்ட் கார்டு யார் யார், என்ன இவங்க வரலாறு என்ன, இவங்களால கேமில் என்னென்ன மாற்றங்கள் வரும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்ம சேனல் அடுத்த லெவலுக்கு போகும். அப்படியே லைக் பண்ணி தட்டி விட்டுருங்க. இன்னைக்கு விஜய் சேதுபதி நிறைய ரோஸ்ட் பண்ணியிருக்காரு, திவாகர்கிட்ட நிறைய கேள்விகள் கேட்டிருக்காரு. ஆனால் அவர் இதுக்கு முன்னாடி இதே போல் ஒரு பிரச்சனை வந்தப்போ கோட்டை விட்டுருக்காரு. அதை இன்னைக்கு நைட்டு எபிசோட் முடிஞ்சோன்னா அதை பற்றி பேசிக்கலாம். ஏன்னா உள்ள என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத ப்ரொமோவோ இல்லை மற்றவங்க சொல்கிறத வச்சு நம்ம முடிவு எடுக்க முடியாது. உள்ளே போய் பார்த்துட்டு ப கரெக்டாக பதினோரு மணிக்குள்ளே அதை பற்றி நம்ம பேசுவோம். சரி, ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வைல்ட் கார்டு இந்த எபிசோடு இந்த சீசனை வந்து தலையை தூக்கி நிறுத்த போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைல்ட் கார்டுன்னு சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா பிளேயர்ஸ் நிறையா இருக்காங்க உள்ள. அவங்கெல்லாம் ஏதோ ஒரு இடத்துல தோண்டு போய் இருக்காங்க. அவங்கள எப்படி வெளியில் கொண்டு வர்றதுன்னு தெரியாமல் இவங்க மாட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். ஒரு பக்கம் அன்பு கேங் அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபார்ம் ஆயிடுச்சு. எதிர்த்தாப்புல ஒரு டீம் இல்லை, இருந்தால் சீசன் அதிரி புதிரியாக இருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ இதை தான் வந்து வைல்ட் கார்டு போய் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சரி, வைல்ட் கார்டில் யார் யார் போகிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரஜன், அவருடைய ஒய்ஃபு சாண்ட்ரா, திவ்யா கணேஷ்னு ஒருத்தவங்க போகிறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு அமித். இவங்க எல்லாருமே வந்து தெரிஞ்ச முகம் தான், எனக்கு எல்லாருமே நல்லா தெரியும். இப்போ ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா அமித்தை எடுத்துக்கலாம். இவர் வந்து ஒரு நிறைய இன்டர்வியூலாம் கொடுத்துருக்காரு. நான் கூட நேற்று ஒரு சில விஷயங்கள் தப்பாக பேசியிருக்கேன். ஆனால் அதுக்கப்புறம் தான் இதை பார்த்துட்டு ஒரு சில விஷயங்கள் அவரை பற்றி சர்ச் பண்ணும்போது தலைவன் வேற லெவல் சம்பவம்லாம் பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக இந்த சீசனை தூக்கி நிறுத்துறதுக்கு இவரால் முடியும் அப்படிங்கிறதுக்கு எல்லா பாசிபிலிட்டியுமே இருக்குது. கண்டிப்பாக கண்டென்ட் வரும், இந்த சீசன் இவரால் மாறும் அப்படிங்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஃபஸ்ட்டு பாயிண்ட் சொல்கிறேன் கேட்டுங்க. இவர் வந்து விஜய் டிவியில் ஜோடி டான்ஸு எல்லாத்துலேயுமே கலந்துருக்காரு. காமெடி, அவருடைய ஒய்ஃபு பிரியதர்ஷினி ஏதோ சம்திங் அவங்க பேர், அவங்களும் வந்து ஓரளவுக்கு க காமெடி ஹோஸ்ட் இந்த மாதிரியெல்லாம் பண்ணியிருக்காங்க. இவர் வந்து தே கன்னடா பிக் பாஸ்க்கு பிக் பாஸாகவே இருந்திருக்கார். இப்போ தமிழில் ஒருத்தர் பிக் பாஸ் இருக்கார்ல, அதே போல் அவர் அங்கே இருந்திருக்காரு. இந்த ஒரு குவாலிட்டி போதும் இவர் ஈஸியாக ஜெயிச்சிருவாருன்னு. ஏன்னா உள்ளுக்குள்ளே என்ன நடக்கும், என்னென்ன நடக்காது, ஒரு விஷயம் நடந்தால் எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறத நம்மளை விட அதிகமாக தெரியும், ஒரு ரிவ்யூவை விட அதிகமாக தெரியும். ஏன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் அவருக்கு வேலையாக அங்கே உட்காந்து கவனிச்சிக்கிட்டு இருக்கிறது தான். அப்படி இருக்கும்போது அங்கே என்னென்ன நடக்குங்கிறது அவருக்கு தெரியும். ஒருத்தவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க, இன்னொருத்தவங்க அதை எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தெரியும். அந்த நேரத்தில் டீம் என்ன மாதிரியான விஷயங்களை செயல்படுத்துவாங்கங்கிறதும் இவருக்கு தெரியும். ஏ டு இசட் புரியுதுங்களா? அப்படின்னா வெறும் வாய்ஸ் மட்டும் கொடுக்கறது இல்லை, என்னென்ன பண்ணுறாங்கங்கிறது இவரும் வாய்ஸ் பண்ணிக்கிட்டு தான் இருப்பார். அதனால கண்டிப்பாக இவர் அந்த கேமை தூக்கி நிறுத்துவார். ரெண்டாவது, இந்நேரத்துக்கு வந்து யார் யார் எப்படி பண்ணுவாங்க, ஏன்னா பிக் பாஸாவே இருந்ததுனால ஒருத்தவங்களுடைய கேரக்டரை வந்து இந்நேரத்துக்கு கணிச்சு வச்சிருப்பாரு. அதே போல் இன்டர்வியூலையும் சொல்லியிருக்காரு, நான் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் கேம் விளையாட ட்ரை பண்ணுறேன்னு. நான் கூட அதை கலாய்ச்சிருந்தேன். அப்புறம் தான் தெரியுது கண்டிப்பாக நீ விளையாடுவ. ஏன்னா தூங்கும்போது நீ பிக் பாஸ் தானே, ஏன்னா உட்காந்து கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கணும் எல்லாத்தையும். அவருக்கு அது வேலை, மூணு மாதம் அதுதான் அவங்க வேலையே. நீங்கள் வந்து தூக்கம் சாப்பாடெல்லாம் மறந்து தான் அதை பண்ணணும்பாங்க. அதனால கண்டிப்பாக இவரால் நிறைய கண்டென்ட் வரும். ஆனால் இவருடைய ப்ரொமோவிலேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக பேசியிருந்தார். பெருசாக உணர்ச்சி வசப்படாமல் மைண்டை யூஸ் பண்ணி விளையாடுவார் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்து இல்லை. கண்டிப்பாக இவரால் ஒரு மாற்றம் வரும், எழுதிங்க. அடுத்தது திவ்யா கணேஷ், அவங்களும் வந்து சீரியலில் இருந்தவங்க. ஒரு நிறைய சீரியல்லேருந்து இவங்க விலகி இருக்காங்க. ஏன்னா போல்டாக அவங்க எடுத்த முடிவு தான், எனக்கு ஒத்து போகல நான் வெளில போகிறேன் அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்கள் இவங்க பண்ணியிருக்காங்க. அதனால தான் இவங்க வந்து நிறைய வாய்ப்புகள் கிடைக்கல. ஆனால் பா பாக்கியலட்சுமி சீரியலில் ரெண்டாவது மருமகளை அவங்க வந்திருப்பாங்க. அதனால போன வாட்டி எலியில இவர் வந்தார்ல, அப்புறம்னா அவனும் ஒரு மிச்சர் தான் அவனும். அதனால ஏ எட்டாவது சீசனில் வந்திருந்தாரு. அந்த சீசனில் இவங்களும் நடிச்சிருந்தாங்க. ஸோ இதனால இவங்க வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக போல்டான ஆள். நிறைய கமருதீன் கூட இவங்க பேர் பண்ணியிருக்காங்க, அதுதான் மெயின் முக்கியம். கமருதீனோட பழகியிருக்காங்க. அதனால கமருதீனுடைய ஆட்டத்தை அடக்கிறதுக்கு தான் இவங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இன்னொன்று வந்து கமருதீன் பண்ண விஷயங்கள் இவங்களுக்கு நிறைய தெரியும். இவங்களும் போல்டாக இறங்கி ஃபைட் பண்ணக்கூடியவங்க. அதனால இவங்க வழியாகவும் நிறைய கண்டென்ட் வரும். தைரியமாக போல்டாக இறங்கி பேசக்கூடிய ஒரு ஆள், அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இன்னொன்று பார்வதிக்கு டஃப் கொடுப்பாங்க, திவ்யா ரம்யாவுக்கும் டஃப் கொடுத்து பேசுவாங்க. ஆனால் ரம்யா என்ன ரொம்ப கத்துறது இங்கே முக்கியம் இல்லை. இன்னைக்கு வந்து கத்துறதை பற்றி விஜேஎஸ் பேசியிருக்காரு. அதுதான் சொல்றாங்க, எபிசோடு பார்க்கணும், யார் யாருக்கு ரோஸ்ட் பண்ணியிருக்காருன்றது முக்கியம். கத்துறது வந்து சபரியும் கத்திருக்காரு, திவ்யாவும் அது என்ன ரம்யாவும் கத்திருக்காங்க, நிறைய பேர் கத்திருக்காங்க. அதை உள்ள போய் பார்த்தா தான் தெரியும் இன்னைக்கு. அதனால இவங்க வழியாகவும் நிறைய மாற்றங்கள் உள்ள வரப்போகுது அப்படிங்கிறது தான். அடுத்தது சாண்ட்ரா வித் பிரஜன், இவங்க ரெண்டு பேருமே வந்து சேர்த்து வச்சு பார்த்துடலாம். இப்போ இவர் வந்து ஒய்ஃப் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக உள்ளே போகிறாங்க. அப்போ உள்ளே போகும்போது இவங்க இவங்க பிரச்சனைக்கு அவங்க வருவாங்களா, அவங்க பிரச்சனைக்கு இவங்க வருவாங்களாங்கிறது தான் முதல் கேள்வி. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சீசன்ல ரெண்டாவது சீசன்லேயே ஒரு கப்புள் போயிருக்காங்க, பாலாஜி. அது வந்து போய் அப்புறம் அவங்களே அங்கே உள்ளுக்குள்ளே சமாதானம் ஆகி அப்புறம் சேர்த்து வைக்கிறதா கமல் சார் சேர்த்தெல்லாம் வச்சு நிறைய பண்ணியும் கடைசியில் வந்து வெளில பிரிஞ்சு தான் நின்னாங்க. அது வேற. இவங்க ஒன்றா போகிறாங்க, பிரித்து விடாமல் இருந்தால் சந்தோஷம், அதுதான் மெயின். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே என்ன பிரச்சனை இவங்க சந்திக்கணும்னா, சாண்ட்ராவை வந்து அவ பிரச்சனை வந்து காப்பாற்றி ஆகணும். வீட்டுக்குள்ளே கமருதீனா இருக்கட்டும், வாட்டர் மில்லனா இருக்கட்டும், துஷாரா இருக்கட்டும், எல்லா பயலுங்களும் வினோத்தா இருக்கட்டும், இவனுங்கெல்லாம் கா இவனுங்கெல்லாம் ரொம்ப காஞ்சி போய் உள்ள சுத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்க கிட்டேருந்து இந்த பொண்ணை முதல்ல காப்பாத்துறதே உனக்கு பெரிய வேலையா இருக்கும், அதை பார்க்கணும். ரெண்டாவது பிரச்சனை என்ன அப்படின்னா, ஒருத்தவங்க பிரச்சனைக்கு இன்னொருத்தவங்க போயிடக்கூடாது. ஆனால் அந்த வீட்டில் அது முடியாது. ஒய்ஃபையோ ஹஸ்பண்டையோ ஒருத்தவங்க ரொம்ப ஓவரா பேசும்பொழுது அவங்க அமைதியாக அங்கே உட்கார முடியுமான்னு கேட்டால் முடியாது. ஆனால் ஆடா விட்டாலும் தன் தசையாடும் இல்லையா, அதுக்காவது அவங்க போய் நின்றுவாங்க. முடியாது, கண்ட்ரோல் பண்ணி இருக்க முடியாது. அப்படி போனால் என்ன சொல்லுவாங்க, குரூப்பிசம்ன்றுவாங்க. இவருக்காக அவங்க வராங்க, அவங்களுக்காக இவங்க வராங்கன்னு. விஜய் சேதுபதி நீங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னா வெளியில தான் சார், உள்ள இல்லைன்றுவார் ஒரே வார்த்தையா. அந்த பிரச்சனையை சந்திக்க வேண்டியிருக்கும். ஸோ இதெல்லாம் அவங்க வந்து மெயினாக பண்ணணும். ரெண்டாவது, ரெண்டு பேருக்குமே தனித்தனியாக ஒரு சில விஷயங்களை பேசினாலும் ஓரளவுக்கு நேர்மையாக நிற்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இவங்க மேலே அந்த ஸ்டாம்ப் தான் குத்த நினைப்பாங்க. அதனால மிகப்பெரிய விஷயங்கள் இவங்களால பண்ண முடியாது, அவங்களுக்கு அடங்கி போற வேண்டிய ஒரு சூழல் இவங்களுக்கு வரலாம். அதனால ஐம்பது பர்சன்ட் இவங்க கண்டென்ட் கொடுக்க வாய்ப்பு இருக்கு. அப்போ போறவங்கெல்லாம் சேர்த்து ஒரு குரூப்பாக நின்னாங்கன்னா வேற லெவல் சம்பவமாக இருக்கும். ஆல்ரெடி விக்கல்ஸ் விக்ரம், துஷாரா இருக்கட்டும், இந்த பக்கம் வந்து அரோரா, இவங்கெல்லாம் குரூப் இல்லாமல் அமைதியாக இருக்காங்க. அன்பு கேங்லையும் சேராமல் இந்த பக்கம் பார்வதி கூடயும் சேராமல் என்னடா பண்ணுறதுன்னு சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அவங்களெல்லாம் இவங்க பக்கம் இழுக்க வாய்ப்பு இருக்குது. அதே போல் பார்வதி திவாகர் அவங்களும் இப்போ ஆள் இல்லாமல் தான் இருக்காங்க. அவங்களாம் இந்த பக்கம் வந்துட்டா இவங்க மெஜாரிட்டி ஆயிடுவாங்க. அந்த பக்கம் அன்பு கேங்கு, அதுக்கப்புறம் சாத சாராமல் இருக்கிறவங்க எல்லாமே ஒரு அளவுக்கு இருக்காங்கல்ல, அவனுங்கெல்லாம் ஒரு அளவுக்கு அடங்கிடுவாங்க அப்படிங்கிறதா ரெண்டு டீம் வந்து ஈக்குவல் ஆயிரும். அப்படி இருக்கும்போது இவங்க இப்போ இவங்களுக்கு தெரியும் வாட்டர் மில்லனுக்கு பார்வதி எல்லாம் வந்து ஓரளவுக்கு நல்ல பேர் இருக்கு, அவங்கள நம்ம பக்கம் இழுத்துக்கிட்டு கொஞ்சம் சொல்லி கொடுத்து விளையாட ஆரம்பிச்சா நமக்கு நம்ம ஈஸியாக ஜெயிக்கலான்ற ஒரு பேர் எடுக்கலாம். இல்லைன்னா இப்படி யோசிச்சு பாருங்க, நாலு பேர் உள்ள போறாங்க, இன்னொரு மூணு பேர் அங்கே எட்டு பேர் இருக்காங்க அன்பு கேங்கில், எட்டோ ஆறு பேர் இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு நாலு பேர் இவங்களுக்கு போனால் போதும். அதில் ஆல்ரெடி விக்கல்ஸு, துஷாரு, இவங்க அந்த சுபிக்ஷா, வியா வியானா இவங்களெல்லாம் இவங்க பக்கம் இழுக்கலாம், பேசி இழுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி வந்தாவே இவங்க ஜெயிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ இவங்களால நிறைய மாற்றங்கள் கொண்டு வர முடியும். அட்லீஸ்ட் ஃபைட் பண்ணலன்னா கூட மூளையை யோசிச்சு உள்ள எல்லாரையும் ஆளை இழுத்துட்டு வரலாம், தான் பக்கம் ஆள் சேர்த்துக்கலாம். அதில் நான் நினை ரொம்ப நம்புறது சண்டை போடுறதுக்கு வந்து திவ்யாவை வச்சுக்கிட்டாலும் இந்த பக்கம் புத்திசாலித்தனமாக ஒரு கேம் ஆடி அதை தூக்கி நிறுத்துறதுக்கு அமித்தாலும் முடியும். அவர் ஒரு பிக் பாஸே இருந்திருக்கிறனால பிக் பாஸாவே இருந்திருக்காரு. இப்போ பிக் பாஸ் ஒன்று சொல்றாரு, இன்னைக்கு இந்த கேம் இப்போ வருது அப்படின்னா அதை அவரால் கணிக்க முடியும் இல்லை. ஏற்கனவே அவர் அங்கே சீசனில் பார்த்துருப்பார்ல, இது இதனால தான் அதை கொண்டு வராங்க அப்படின்னு. அதனால அவரை வைத்து நிறைய மாற்றங்கள் வரும். என்னுடைய அதிகபட்ச நம்பிக்கையாக அவர் இருக்காரு அப்படிங்கிறது தான். தொடர்ந்து பிக் பாஸ் சார்ந்து நிறைய விஷயங்கள் பேசுவோம். அது தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.